அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோள்களின் கோச்சாரமும் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய கோச்சாரம் பார்க்க போகிறோம். நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விஸ்வாச வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து சந்திரன் போயிட்டுருக்காரு. காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே திரும்பி மறுபடியும் சதய நட்சத்திரத்துக்கு போவார். துவாதசி திதி சாயங்காலம் அஞ்சு மணி அஞ்சு பத்து வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் ஸ்டார்ட் ஆகுது. திரையோதசி திதி, சூலம் நாமயோகம், பாலவம் கர்ணம். இன்றைய கிழமை அதிபதி வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான் வருவார். இன்றைய கோச்சாரத்தில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கன்னியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கார், பதினாறு புள்ளி ஐம்பத்தோரு டிகிரியில் சூரியன் இருக்கார். அதை விட்டால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் செவ்வாய் இருக்கார், பதிமூணு புள்ளி நாற்பத்தி மூணு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கார், ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு டிகிரியில் துலாம் ராசியிலே. விருச்சிக ராசியில் யாரும் இல்லை, தனுசு ராசியில் யாரும் இல்லை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் யாரும் இல்லை. கும்பராசியில் ராகு இருபத்தி ரெண்டு டிகிரி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நாலு டிகிரியில் தான் இருக்கார். ஏன்னா அவிட்டம் நாலாம் பாவம் அப்படிங்கும்போது முடிய போகிற கண்டிஷனில் இருக்கும். மீன ராசியில் சனி பகவான் வக்ர நிலையில் மூணு புள்ளி பத்தொம்போது டிகிரியில் இருக்கார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிதுன ரா மேசத்தில் யாரும் இல்லை, ரிஷபத்தில் யாரும் இல்லை, மிதுனத்தில் தான் குரு பகவான் இருக்கார். அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இருபத்தெட்டு புள்ளி முப்பத்தாறு டிகிரியில் இருக்கார். கடகத்தில் யாரும் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேது கேது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பது டிகிரியில் இருக்கார். கேதுவோட ஒட்டினாப்லே யார் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் இருக்கார், இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தஞ்சு டிகிரியில் இருக்கார். இதுதான் இன்றைய கோச்சார நிலைகளோட விவரம். இன்றைக்கி யோகியா யார் வருவா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா குரு பகவான் தான் யோகியாக இருப்பார், சூரியன் தான் அவயோகியாக இருப்பார். அப்போ இன்றைக்கி அரசாங்கம் சார்ந்த தொடர்புகள், அரசு சார்ந்த தொடர்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதுவும் சூரியன் அவயோகியாக வர்றவங்க இன்றைக்கி அவயோகியாக இருக்கும்பொழுது போய் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். குரு பகவான் யோகியாக இருக்கிறனால குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு இன்று ஒரு ஐவிஎஃப் மற்ற விஷயங்கள் அந்த மாதிரி போனாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ சிம்ம லக்கணம், சரிங்களா? சிம்ம லக்கணத்துக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இளைய சகோதரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடமாற்றம் ஏற்படும். ஒரு சுமூகமான ஒரு நிலை வந்து அந்த சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்கு ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் நன்றாக இருக்கும். மனைவி மந்த நிலை ஏற்படுவாங்க, அதாவது ஒரு ஒரு நிலையற்ற நிலையில் இருப்பாங்க, சண்டை போடுவாங்க. பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு. கன்னி ராசி கன்னி லக்கணம், வேலையில் கவனம் தேவை, கடன் ஏற்படும், சொத்து சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வந்து உண்டு, எதிரிகளால் பயம் இருக்கும், பணவரவு இருக்கும். அதாவது பெரிய திட்டமிடுதல் இருந்துச்சு அப்படின்னா அது சிறிய அளவில் தான் பயன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் கன்னி ராசிக்கு. துலாம் ராசி, கணவன் மனைவிக்கு இடையே சண்டை வரும்.
காதல் கைகூடும், நகை தொலையும், ஒரு மனக்கவலையிலேயே இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டை வந்து நல்லது. மொத்தத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா துலா ராசிக்கு வெற்றி அப்படிங்கிறது தான் இருக்கும். ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து மாறி மாறி நடைபெறும். அடுத்து விருச்சிக ராசி. வண்டி வாகனத்தில் கவனம் இருக்கணும். தேவையில்லாத செலவுகள் வந்து ஏற்படும். தாய்க்கு ஒரு மன கஷ்டங்கள் வந்து உண்டு. ஒரு மருத்துவ செலவுகள் ஏற்படும். புதிய வாகனம், வீடு கட்டக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக உருவாகும். கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்கி வண்டி வாகனம், இல்லைன்னா அதுக்கு ஏதாவது செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கும். அடுத்து தனுசு ராசி, தனுசு லக்கணம் ரெண்டுக்குமே இது பொருந்தும். குழந்தை சார்ந்த ஒரு ஏக்கம் இருக்கும். அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் உண்டு. சகோதரனுக்கு செலவுகள் இருக்கும். கருத்து வேறுபாடுகள் வந்து அதிகமாக ஏற்படும் குடும்பத்தில். அதே மாதிரி உடன் பிறந்த நபர்களாலும் கருத்து வேறுபாடு உண்டு. ஆன்மீக பயணம் மேற்கொள்வார்கள். மூத்த பெண்களின் தொடர்பு அவங்களுக்கு வந்து இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பெண்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். மகரம் ராசி. கண் பல் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. பல்லு வலி அதிகமாக இருக்கும். இல்லைன்னா முகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ அடிபடுறதோ இல்லை தழும்போ அந்த மாதிரி இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். வேலையும் வந்து சிறப்பாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி முன்பின் தெரியாத நபர்களிடந்து பணவரவு இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போய் வா கேட்டீங்க, இன்றைய தினத்தில் போய் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கும்பராசி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவாங்க. புதிய தொழில் உண்டாகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நன்றாக இருக்கும். ஐவிஎஃப் முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். போலீஸ் இராணுவத்துறையினருக்கு இன்றைய தினம் ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பராசி. கும்பராசி முடிஞ்சிச்சு. மீனராசி. வெளிநாட்டு பணம் வருமானா வரும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லா இருக்கும். பணம் கிடைக்கும். அதிகமாக இன்று பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உண்டாகும். சேமிப்பு தொகை வந்து குறையும். கையிருப்பு தொகை வந்து வந்து குறையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கை காலில் அடிபடுறது இருக்கும். நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பில் வந்து இந்த மீனராசிக்கு இருக்கும். மேசராசி. பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து உண்டு. ஒன்றா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரிஞ்சு கணவனோ மனைவியோ வேலை ரீதியாக வெளியில் போகக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து உண்டு. கடன் அடைக்கலாம். புதிதாக கடன் வாங்கக்கூடாது. தந்தைக்கு உடல் உபாதைகள் உண்டு. தாய்மாமனுக்கு ஒரு பாதிப்பு உண்டு. அடுத்து ரிஷபராசி, ரிஷப லக்கணம். தொழிலில் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைக்கு செலவுகள் வந்து ஏற்படும். குடும்பத்தில் சிறிய கடன் ஏற்படும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு வந்து வருவதற்கு இந்த காலகட்டத்தில் ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா இங்கே கேதுவோடு இருக்கிறனால சுக்கிரன் கேது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் பிரச்சனை, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் நிறையா வருவதற்கு வாய்ப்புகள் வந்து உண்டு.
அடுத்து மிதுன ராசி. மாற்று ஜாதி மாற்று மதத்தினர் தொடர்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி அவங்களோட உதவி வந்து கிடைக்கும். வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து இருக்கும். வெளியில் சென்று உணவு சாப்பிடக்கூடாது. எதிர்பாராத பண வரவு உண்டு. கள்ளக்காதல் ஏற்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வந்து ஏற்படும். விபத்துக்கள் ஏற்படும். அதே மாதிரி நகை கடையில் போய் அடகு வைக்கிறது, இல்லைன்னா நகை வந்து பார்த்திங்கன்னா தொலைஞ்சு போகிறது, இல்லைன்னா நகை யாருக்காவது இரவல் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. மனைவி சிறிய பயணம் மேற்கொள்வார். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் இன்றைய தினத்தில் உள்ள விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை வந்து தெரிவிங்க. இன்னும் எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுங்கள். நான் விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடி. என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தொம்போது முப்பத்தொம்போது பதினாறு ஐம்பத்தஞ்சு அறுபது எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஐம்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒன்று. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.